அவங்க எல்லாம் பேசக்கூடாது.
ஏமா அம்மா சும்மா தம்மா பேசு.
என்ன பேசியிருந்த அப்படின்னா உனக்கு அவனுக்கு என்ன பேசிருப்பீங்க?
சும்மா பேச, சும்மா சும்மா நான் உங்க அம்மா கூட பேசுறேன். அப்ப அங்க என்ன பேசுறாங்க பாரு, அங்க என்ன பேசுறாங்க பாரு. இந்த மகாராணி வேலைக்காரன் பையனை வச்சுக்கிறா அவளுக்கு இது, அதுக்கு தான் அப்படி பேசுறாங்க.
கண்டிப்பா பேசுவாங்க, அது நேச்சுரல்.
அது பாரு அந்த கர்நாடகா பேசு.
அது
பேசுறவங்க பேசுறதுல நான் தவறு எதுவும் பண்ணலையே.
ஏ பேசுறவங்க பேசுங்க, மானாவரியா வாழ்ந்து கிடப்பியா?
நான் அந்த மாதிரி தவறுலாம் எதுவும் பண்ணலம்மா. நான்
இதுனா மானா ஒரு குடும்பமா இது எவனா வந்து போறதுக்கு.
டிசிப்ளின்
குடும்பத்தை நீ
ஏமா
டிசிப்ளின் முக்கியம்.
பேசாதடா.
டிசிப்ளின்னா செல்போனுக்கு போறதானே?
ஏ அது டிஸ்பிளே.
ஓஹோ, டிசிப்ளின்.
போடா அப்படியே. ஏ அவனா பேச, நீ என்ன பேசிருந்த
அம்மா நான் எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேம்மா உங்ககிட்ட. நான் அவரை காதலிக்கிறேன், அவனை திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறேம்மா.
சொல்லு.
ஓ my God, காதலா காதலா. அந்த காதல் எந்த பஸ்ல வந்து அந்த டயர் கீச்சு கடாச்சிடும், கீச்சு கடாச்சிடும்.
முன்னாடி பண்ண உனக்கு
காதல் பாவம்.
இந்த வயசுல காதல் கேள்வி ஆடுறதுக்கு வரும்.
ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெற்று எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறான். நோவாத தலைமுறைகளா.
இந்த வயசுல லவ் வேறு கேடு.
எப்படி அவங்க பேசுறா அவளுக்கு பாரு.
அதான் தேவடி அழகன்ற மாதிரி அதே சாக்கல.
ஏய் யாரா, ஏய் யாரா நீ தேடியான்னு கேட்ட நீ?
அதான் எல்லாரையும்
குத்து மாதிரி பேசுனா ரெண்டு பேரும் யாருன்னா ஒருத்தர் வச்சுங்க.
குத்து மதிப்பெல்லாம் எங்க வீட்டுல வந்து நீ பேசக்கூடாது.
என்ன பேசுவாடா பேசுவான்.
நீ வேலைக்கார பையன்.
நான் யார் தெரியுமா? வேலைக்காரன் நீ சொல்லாத. நான் யார் தெரியுமா?
யாரா
உனக்கு சித்தப்பா மாதிரி.
தொடப்ப காட்ட முறிஞ்சுக்கும்.
அச்சா கூட
கேட்டியா கதையே? ஆசாரம் கட்ட நாயி அதுலயே வச்ச வாயே.
நான் எதில் ஒன்னாலும் வைப்பேன்.
உன்னெல்லாம் எங்க நிக்க வைக்கணுமா அங்க நிக்க வைக்கண்டா.
நான் வாட்ஸ்அப்பில் தான் நின்னுங்கிறேன்.
என்னடி கொஞ்ச நேரத்துல என்னடி
அதனால தான் எனக்கு தெரியுது. வாட்ஸ்அப்பில் நிற்க தான் எனக்கு தெரியுது.
கேட்டுக்கு முன்ன
எவன் உள்ள வரான், எவன் வெளியே போறாங்க ஏன் தெரியாது எனக்கு. இந்த குள்ள நாட்டார் உள்ள போனாரு, இன்னும் வெளியே தெரியும்.
முதல்ல
எத்தனை தாட்டி வராரு, எத்தனை தாட்டி போறாரு.
ஏ வந்துட்டான்டா அவன்.
ஏய்
அவனை போய்
வந்தாச்சா மறுபடியும் போவார், எனக்கு தெரியும்.
ஏன்னு கேளு.
வெளி ஏண்டா உள்ள உன்னை வந்து உள்ள நிக்க வச்சாலும் எங்களுக்கு தான் அசிங்கம், வெளி கேட்டை நிக்க வச்சாலும் அசிங்கம்.
நீ உள்ள போனா வருவாரு. ஆமா ஆமா, யாரு நீக்கு விட்டு போற?
முதல்ல உன்னை நீக்கணும் உன்னை.
நீக்கு நீக்கு.
ஏய் என்னத்தா
ஏய் தேவையில்லாத நீ தான் பேசுற.
ஆ
நான் ஒரு கதை சொன்னா நீ ஒரு கதையை உருவாக்குறியே.
அவன் எப்படி தேவடியான்னு கேட்கறான் என்ன?
உன்னை கேட்கல, என்ன கேட்டா என்ன அப்போ?
அப்ப நீ தேவடியாளா?
ஆ
அவன் கேட்ட தேவடி ஆயிடுவனா?
அது எப்படி வேலைக்கார பையன் கொண்டு எவ்வளோ இடம் கொடுக்குற?
ஏண்டி அவன் கூட என்ன பேசுதுன்னு நான் கேட்டா நீ என்ன தேவடியா கதையை பேசுங்கிற?
நம்ம குடும்பத்துல அவன் வரக்கூடாது.
அவன் யாருக்குன்னா பேசு.
யாரு குடும்பத்தில் யார் யாரு கூட்டாது?
அடா டாபு,
எப்படியா?
இது தேவையா? அவன் தேவடியான்றான்.
நீ தாண்டி கலரி விட்டு வேடிக்கை பாக்குற பொண்ணு.
நான் காலரி விட்டுங்கிறேன். நானு
அவன் கூட என்ன பேசுன்னு
காதலிக்கிறேன், லவ் பண்றேன்னு சொல்லிட்டு திருமணம் செஞ்சீங்கன்னு ஆசைப்படுறேம்மா. அதை சொன்ன பிறகுதாம்மா அவன் என்னை தேவடியான்னு கேட்டான்.
ஐயோ அப்படிலாம் சொன்னதுக்கு அவரு கேட்கவே கிடையாது.
எப்படிரா?
எங்க அம்மா சபா தவிர வேற யாரும் கிடையாது.
ஆ
ஆமா.
ஆ
அவரே பாவம் அங்கே போய் உட்காந்துட்டுக்கிறாரு. எங்கே மறைமுகமாக உட்காந்துட்டுக்கிறாரு.
இல்லடா, அது நின்றுட்டு இருக்காரு பாரு.
நின்னுங்கிறாரா? சரி விடு.
ஏ அவனை போய் காதலிக்கிற, அவனுக்கு ஊடுக்குதா?
ஏம்மா
அவனுக்கு வாசலுக்குதா?
ஏன் காதலுக்கு இதெல்லாம் தேவை?
அப்புறம் என்ன சொல்லுவாங்க?
ஆ வாசலுக்குதா, ஜட்டிக்குதா, டவுசருக்குதா, பேண்ட்டுக்குதா,
அவனுக்கு போட்டுக்க துணிக்குதாடி?
முதல்ல செல்போனுக்குதான்னு கேளு.
ஏம்மா அவரு என்னை திருமணம் செஞ்சுக்கிறாரு, அவரும் ஒரு பணக்காரன் ஆயிடுவாரு.
அதெல்லாம் இருக்கும். ஐயோ
அப்ப நான் கொத்தா என்ன கல்யாணம் பண்ணிக்க?
ஏய் சீ, உனக்கு கேட்கறேன், உனக்கு அறிவு இல்ல உனக்கு.
ஆனா நான் பண்ணிக்க மாட்டேன், நான் பண்ணிக்க மாட்டேன். ஏன்னு கேளு, நான் உனக்கு சித்தப்பா மாதிரி.
ஏன்?
ஏடா போறம்போக்க என்னடா வாங்கி துணை பையா.
எல்லாரும் வாங்கி தான் சாப்பிடுவா.
அது இல்லை சாமி.
மோ என்னம்மா வர வர background எகிரினே போகுது, என்னன்னு தெரியலம்மா. என்ன ஓட்டு சத்து அதிகமா?
ஆமா ஆமா.
ஐயோ ஏறினே போகுது.
இல்லடா, கார்பன் டை ஆக்சைடு வெளியே வர வர கொஞ்சம் இப்படி ஆகுது.
போயினாக்குதா? நான் போயில, நான் போய் தட்டி விட்டேன்.
நான் என்ன சொல்றேன், இவனை கட்டிக்கினா கூட நான் ஏத்துப்பேன். ஏன்னா இவன் நம்மளுக்கு எதனா ஒரு வேலை செய்டா, டேய் எடுபடி வேலை செய்யறா கூட செய்வாங்க.
ம்
அவனா எடுபடி வேலை செய்யறான் பார், அவனை கூட கட்டிக்க நான் ஏத்துக்குவேன்.
இவன் என்ன நல்லா சொல்கிறாளா திட்டுறாளா?
அவன்
ஆமா,
சரி விடு.
அவன் தேவையில்லை. பிடிச்சாலும் புளியங்கும்மா பிடிக்கணுண்டிய.
ஆமாம்மா, நீ லப்பர் கொம்பெல்லாம் முடிக்காத, வளைச்சிக்கோ.
எனக்கு அவர் தான் வேணும்.
வளைச்சுக்கோ.
எனக்கு அவர் தான் வேணும். நான் அவர் தான் திருமணம் செஞ்சுக்க போறேன்.
அவன்லாம் கட்டி வைக்க முடியாது.
அப்பாவோட சொல்லி நீ தான் திருமணம் செஞ்சு வைக்கணும்.
நம்ம தகுதி வேற, அவன் தகுதி வேற.
வாயை மூடுமா. தகுதின்னு சொல்றீங்க. காதலுக்கு போய் ஜாதி மதம் ஏழை பணக்காரு தகுதி பார்த்து காதல் வரது கிடையாது. மனசு மனசு சேரத்தான் காதல்.
கரெக்டு. இந்த காதலுக்கும் மழைக்கும் ஒரு ஒற்றுமைக்குது.
என்ன டாபர்,
தேவடியா சொல்றது, இந்த மழைக்கு இது பாரு, இவன் நல்லவனா கெட்டவனா அந்த ஜாதியா இந்த ஜாதியான்னு தெரியாது.
என் பேரே மறந்துச்சு.
லொபுக்குன்னு எங்கன்னா பேஞ்சிட்டு போடும். அதே மாதிரி தான் காதல். இவன் நல்லவனா கெட்டவனா சாப்பாக்குறானா கெட்டவன் லொபுக்குன்னு வந்துடும்.
நான் கூட எந்த இடம்லாம் பார்க்கறது கிடையாது.
ம் தர தரன்னு ஊற்றுவே.
அவன் வேணாண்டி.
எனக்கு அவர் தான் வேணும்.
ம் இந்த இடங்க
நீங்க என்ன பண்ணாலும் சரி.
பாத்திரம் மறிச்சு பிச்சை பொண்ணும் கோத்திரம் மறிச்சு பொண்ணு எடுக்கணும்.
சூப்பர்மா, பயமா அருமையாக சொல்கிறேம்மா. 1060ல் வந்து இது இன்னும் சொல்லி கிடக்குறேன்.
அதெல்லாம் முறையோட கல்யாணம் பண்ண பாப்பா.
முறையோட தம்மா அப்பா கிட்ட சொல்லி எனக்கு திருமணம் செஞ்சு வைங்க.
லவ் வந்துச்சுன்னா அப்பா கொண்டு போய் சொல்லுவியா?
ஆமா, யாருன்னா லவ் பண்றதுக்கு முன்னாடி நான் அவனை லவ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு போய் லவ் பண்ணுவான்.
ஏன் லவ் வரும்போது சொல்றதானே
சொல்லனா
சொல்லணும்.
சொல்ல மாட்டாங்க.
சொல்லனா நீ லவ் நீ பாத்துறா லவ் பண்ணி நீ இசுன்னு ஓடிவா.
சொல்லலாண்டியா? டேய் லவ் பண்ணிட்டு வாங்கி ஏன் வந்துருவ?
ஏன்னா நீ எதுக்குடா ஓடியாந்து கிடக்குற?
நீ
அவன் கேப்பா, அவன் கேப்பா, அவன் கேப்பா, அவன் கேப்பா, அவன் கேப்பா, அவன் கேப்பா, அவன் வேலை.
யாரு அவன்? யாரு கேட்கா? இவன் யாரு கேட்கா? வேலைக்கார பையன், அவன் வேலைக்கார பையன். ஏய்
போங்கடா, இந்த ரோலுக்கே நான் வர மாட்டேன். என்னப்பா என்ன இது?
உத்தனாக்கா எகிரிடும்.
What is this? இங்க என்னதான் நடக்குது? இது ஒரு நீதிமன்றமா இல்ல அரண்மனையா? என்ன இது? போறம்போ. ஏ அவன்கிட்ட நீ வாயை கொடுக்காத. ஏதுரா நீ அமைதியாரு.
அவனை கொஞ்சம் ஒரு ஓரமா இருக்க சொல்ல அவனை.
நானா உனக்கு பெரியப்பா மாதிரி.
போங்கடா. ஆவா எங்கடா வாயில அடிச்சுக்க ஓடி பண்ணும்.
நீ அடிச்சுக்காத வேலைக்காரனா.
வாடா. எப்ப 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 தரேன்.
அப்புறமா என்ன ஒன்னாடி இன்னொரு தாட்டி சொல்றான், அவன் மேலே கை வைக்காத, அவன் பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறான்.
உன் தம்பி அடிக்கூடாது, உன் தம்பி அடிக்கூடாது தானே? எங்க இருக்கிறான்டா கூப்பிடுறா அவனை, கூப்பிடுறா. எவன்டா அவன் தம்பி?
நீ அடிச்சாதான்
டேய் என் தம்பி அவன் கூப்பிடு.
அவன் ஏன் தானே சும்மா இருக்க மாட்டான், தாங்க மாட்டேன்.
டென்ஷன் படுத்துற ஒரு பொம்மை நாட்டியே டாபர்.
நீ மோசமான தேவடியா.
ஏய் ஏன் மொத்த பேரும் சிரிச்சு கிடக்குறாங்க. ஒரு பெருமை.
இப்போ உன்னையா தோத்துறாங்க டாப்புன்னு.
அவன் வேணாம், நம்ம தகுதி வேற.
எனக்கு அவர் தான் வேணும்.
வேலே
தகுதி தகுதி நீங்க சொல்லாதீங்க. முதல்ல நீங்க எந்த தகுதியில இருந்தீங்க, எந்த தகுதியில தாலி கட்டணும்னு நினைச்சு பாருங்க.
இப்ப பாருடா, கை நீட்டி பேசுறா. என்ன போய் என்னன்னு கேக்குறா?
அப்ப அது என்ன கேட்டா நினைச்சா ஈரமாவும் அவளுக்கு
நினைச்சு பாராமே, ஈரமாவுமே. என்ன நீ நினைச்சு பார்க்கலாம் சொல்லாத.
ஏன்?
லவ் வயசு, நீ நல்லா சிந்தித்து சிந்தித்து பேசு நீ.
ஆமா, நீ எந்த தகுதியில
அதான்
ஒன்னும் வர மாட்டேங்குது. அப்புறம் எப்படி பேசுத்த?
என்ன பண்ண?
நீ தான் சிந்திச்சு பேசுன, சிந்தனை வர மாட்டேங்குது. டீஸ்பூனுக்கு தான் கலரி எடுக்கலாம்.
ஏன் உள்ள கொச்சிக்குது போது, உள்ள விட்டு விட்டு ஆத்து போ.
ஓ உள்ள தாத்துவாயா?
அவன் வேணாம்மா.
எனக்கு அவர் தான் வேணும். என்னை வந்து அவர் வேணான்னு சொல்றதா நீ ஆளு கிடையாது, சரியா? முதல்ல எந்த தகுதியில நீ தாலி கட்டணும்னு நினைச்சு பாரு நீ.
ஏ என்ன அப்பத்துல
ஏன் என்ன என்ன நாள் கிடையாது.
ஆமாண்டா, ஆமா.
நானும் பாக்குறேன்னு நினைச்சு பாரு நினைச்சு பாரு என்கிறா.
ஊரு ஊரா நாடு நாடா தெரு தெருவா வீதி வீதியா கரகாட்டம் ஆடிக்கணும்.
யாரு நினைச்சு பார்க்க சொல்ற?
லோ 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 5க்கோ 10க்கோ ஒரு வேளை சாப்பாடு பிச்சை எடுத்து வாங்கி துண்ணுங்க நீ.
என்னது எங்க அம்மா வீடு வீடா போய் 5 ரூபா 10 ரூபா ஆடி இருந்தாங்களா?
ஏன்? ஆமாண்டா,
சவுத்தோப்பு சவுத்தோப்பு ஆடி இருந்தாங்களா? பச்சாந்து பச்சாந்து ஆடி இருந்தாங்க.
ஆமாண்டா, ஆமா, பைபஸ்.
அப்புறம் கம்பெனி கம்பெனி ஆடி இருந்தாங்களா? ஏறி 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 ஆடி இருந்தாங்களா?
ஆமா,
பைபாஸ் பைபாஸ் ஆடி இருந்தாங்களா? எங்கம்மா ஆடுறாளா எங்க அம்மா? ஆமா ஏ சொல்லி வச்சேனம்மா.
சூப்பர் அப்பு.
ஓடு
தெரு தெருவா நாட்டி ஆடிக்கணும், கரகாட்டம் ஆடிக்கணும். அந்த ஏதோ என்னுடைய அரண்மனையில வந்து நீ கரகாட்டம் ஆடனு எங்க அப்பா உன்னை கருப்பாயிச்சான்னு சொல்லிட்டு நான் உனக்கு திருமணம் செஞ்சு வச்சு இந்த தாலி நான் உனக்கு நான் பிச்சையா போட்டேன்.
சாப்பாடா போறாங்க போடு போடு. இங்க கருப்பு
என்ன வந்து நீ யாரு என்ன கேள்வி கேட்கறதுக்கு?
இங்க கருப்பு
இந்த கூட்டி
நான் போட்ட பிச்சையில,
ஆ
இவன் இந்த தாலி எனக்கு பிச்சையா போட்டலாம்.
ஆமா, நான் போட்ட எங்க அப்பனே, எங்க அப்பனே ஏன் வச்சுக்காதே, கருப்பு போயிடுச்சு கருப்பு போயிடுச்சு தைரியங்க அந்த கெடுத்துட்டாரு கெடுத்துட்டாருன்னு.
என்ன உன் ஆம்படியான நான் வச்சுக்கினேன், உங்க ஒப்பனை நான் வச்சுக்கலையே.
இங்க கருப்பு கருப்பு மாதிரி பேசிக்கிறான்டா.
ஏய் இல்லடா அவரு
எங்க அது ஏற்கனவே
எப்படியா
அவா
போன அது.
என்னடா
கோமா சொன்னாலும் சிரிக்கிறாங்க, சிரிச்சின்னு சொன்னாலும் சிரிக்கிறாங்க அவங்க.
அது இல்லடா, என்ன சொன்ன?
நீ சொன்னதான் சொன்னா, நீ டாபர் சொன்ன, அப்ப சரி போச்சு.
சரி விடு.